அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுதோ அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன கஷ்டங்களும் வந்தாலும் கூட எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி பெறக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குது. அதை பற்றிய முழுமையான தகவல்கள் எல்லாம் தெரிந்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர், அல்லது நீங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அதனால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு எல்லா தகவல்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற விடாமுயற்சியோடு இரவு பகலாக பாடுபட போறீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டம். சந்திரனுடைய நகர்வுகள் சில சங்கடங்களை உங்களுக்கு தரலாங்க. இருந்தாலும் அவற்றை எல்லாமே தாண்டி வியாபாரத்தை சீராக நடத்தக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. இந்த முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. இதோடு கமிஷன் வியாபாரம் நல்ல பலனை கொடுக்கும். புதன் 9வது வீட்டில் இருக்காரு. தொழிலில் புதிய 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 திட்டங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்த போறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். அவர்களுக்கு மன வருத்தத்தை நீங்கள் தரக்கூடிய காலமாக அமையலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்காரு. நினைத்த காரியம் தடையின்றி உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். சுக்கிரன் 9வது வீட்டில் இருக்காரு. காதலியினோட கோபத்தோட உங்களுக்கு மன சங்கடம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கலாங்க. அதனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்பவே நல்லது. மனைவிக்கு தேவையான காரியங்களை கடன் வாங்கி கூட நிறைவேற்றக்கூடிய ஒரு கணவராக நீங்க இருக்க போறீங்க. சனி பகவான் 8வது இடத்துல இருக்காரு. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. கணவன் மனைவி உறவுல கசப்பு மேலோங்கலாம். ராகு 9வது வீட்டில் இருக்காரு. தொழில் நிமித்தமான வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு வியாபாரத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுக்கான காலகட்டமாகவும் இருக்கும். கேது 3வது வீட்டில் இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடக்கூடிய ராசிக்காரர்களா இந்த ராசிக்காரர்கள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்க எல்லா விஷயத்திலுமே சற்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.
பெரிய அளவில் உங்களுக்கு பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வெளியில் போகும்போது வரும்போது வாகனங்களில் போகும்போது சற்றே கவனமாக சென்றால் மட்டும் போதுமானது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடமே கலவையான வருடம் அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. அதாவது கலவையான பலன்களை தரக்கூடிய ஆண்டாகவே சொல்லப்பட்டிருந்ததுங்க. இந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானமான மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அடுத்த விரய நாட்கள் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு மாற இருக்காரு. சுக புண்ணியஸ்தானத்துல சந்திரனும் கர்மஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சாரம் செய்கிறாங்க. மேலும் 18 இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வருஷத்திலேயே உங்களுக்கு மன தைரியமும் செயல்களில் அதிகமான கவனமும் செலுத்துவதாக பார்க்கப்படுது. எதிர்பார்த்த வளர்ச்சி கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிற நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க, கண்டிப்பாக நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி காரணமாக புதிய முயற்சிகள், புதிய தொழில், வியாபாரம் போன்றவற்றில் புதிய விஷயங்களை விடுத்து கடினமான சூழ்நிலை கூட சீராகுவதற்கான முயற்சியில் நீங்கள் கவனமாக செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். மேலும் உங்களுடைய ஸ்தானத்தில் ராகு மாறுவதால் குழப்பமான மனநிலையை தரலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல பிரச்சனைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது ரொம்பவே நல்லது. எதிலுமே நீங்கள் நிதானமாக செயல்படுவது மிகவும் நல்லதுங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு மன சஞ்சலங்களை தவிர்க்க யோகா, தியானம் போன்ற நல்ல விஷயங்களை செய்யறது நல்லது. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. திங்கட்கிழமைகளில் சிவனுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு பலனையும் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அந்த வகையில் மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வருது, பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த வருடம் அமையும் அப்படின்னு நல்லது சொன்ன இதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் கொஞ்சம் வாயை அடக்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. பொதுவாக இனி இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த சித்திரை மாதத்தில் நிறைய இருக்குது. தங்கம் வாங்குறதுக்கு, புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இனி இந்த காலத்தில் நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்க போகுது. சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை நிலையில இருக்காங்க. சூரியன் உச்சம் பெறாரு. சனி சொந்த வீட்டில் இருக்கிறாரு. நீச்சபங்க மற்றும் பரிவர்த்தனை யோகங்கள் இருக்கு. கன்னி, விருட்சகம், மகரம் ராசியில ரொம்பவே சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு இந்த 2 வருடத்தில், அதாவது 2027 வரைக்குமே பலன்கள் நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் குறிப்பிட்டு கடகராசிக்காரர்களுக்கு இனி இந்த மாதத்தில் ராசி அதிபதி 4ஆம் இடமான சுக்லஸ்தானத்திலும் சுகாதிபதியினுடைய அதிபதி பாக்கியஸ்தானத்திலும் இருக்கிறதால உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே சுகத்தையும் பாக்கியத்தையும் நோக்கியுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கஷ்டம் இவை எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். தன்னம்பிக்கை உண்டாகும். எதிலுமே ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இவையெல்லாம் உண்டாகும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல நல்ல தன்மைகள் உண்டாகும் காலகட்டம். 2.5 வருடங்களாக உங்களை அழுத்தி கொண்டிருந்த அஷ்டம சனி முடியறதால கடகராசிக்கு இனி விடுதலை பெற்ற உணர்வு இருக்கும் அப்படின்னும், இதுவரை உங்களுக்கு சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்ததால குடும்பத்தில் இருந்த அலைச்சல், கருத்து வேறுபாடு போன்றவை எல்லாமே விலகும். குடும்பாதிபதி தற்போது வலிமையாக இருக்கிறதால பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சுயநலமாக இருந்த நீங்க இனி பொதுநலமாக சிந்திப்பீங்க. உங்களுடைய பேச்சை கேட்காம இருந்த நிலையெல்லாம் மாறப்போகக்கூடியதா இருக்கும். பேச்சுக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. அலைச்சல் பயணங்களில் இனி அனுகூலமாகவே இருக்கும். அதே போல் ஆதாயத்தை தரக்கூடியதாகவும் இடம், நிலம் வாங்கியிருக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக ஆதாயம் உண்டாகும். இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு மூலமாக உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் தர வாய்ப்பு இருக்குது. தன வரவு உண்டாகும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், உறவுகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக சரி செய்வீங்க. குழந்தைகள் மூலமாக நன்மை உண்டாகும். உற்சாகம், தன்னம்பிக்கையும் பெருகும். அரசு சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் நிறைய கடன் வாங்குறதுக்கான காலமாக இருக்குமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இனி நல்லவை எல்லாம் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டோம். கடனால் பல பிரச்சனைகள் சந்தித்தவங்க இப்போது படிப்படியாக கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் அதிக அளவில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. 12ஆம் இடத்துல அமர்ந்து 6ஆம் வீட்டை குரு பார்க்கறதால கடன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வாங்கக்கூடிய கடன்களை சுப கடன்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. திருமண யோகம் கைகூடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய பலன்கள் சொல்லப்படுது. நிறைய கனவுகளோடு இந்த வருஷத்தை நீங்கள் தொடங்கி இருக்கீங்க, அடி எடுத்து வச்சுருக்கீங்க. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பான நாட்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.